Welcome to Sripriya's All Flavours channel. இன்னைக்கு மார்கழி திருப்பாவை பாசுரத்தை நம்ம டெய்லி ஒரு ஒரு பாசுரத்தை பார்த்துட்டு வரோம். அந்த இதில் இன்னைக்கு 18வது பாசுரத்துடைய விளக்க உரையும் ஒரு ஆன்மீக தகவலையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது இன்றைக்கி 18வது பாசுரத்தை நம்ம திருப்பாவையில் அதனுடைய விளக்க உரையை பார்க்க போகிறோம். இதில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்துகிறார். அதாவது 17 பாசுரத்திலையும் அறிமுகப்படுத்தாத ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்துகிறார். அவர் யார் என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு வந்துடுவோம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இதான் அந்த 18வது பாசுரத் பாடல். இப்போ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல 3 வரியை பார்ப்போம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். அதாவது மத களிற்றன், இங்கே நந்தகோபாலனுடைய பெருமையை முதல்ல கூறுறார். உந்து மத களிற்றன் அப்படிங்கிறார். அப்படின்னா மதநீர் சிந்தக்கூடிய யானையை படை வலிமையாக கொண்ட அற்புதமான தலைவன் நந்தகோபன். அவர் எப்படிப்பட்டவர்னா மிகுந்த தோள் வலிமை உடையவர். எப்படிப்பட்ட தோள் வலிமை உடையவர்? புறமுதுகு போர்னு வந்துட்டா புறமுதுகு காட்டாத தோள் வலிமை உடையவர். ஒரு சண்டை போர்னு போயிட்டா புறமுதுகு காட்டி ஓடக்கூடாது என்பது நியதி, போரினுடைய நியதி. அந்த மாதிரி எதிரிகளை எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும், எவ்வளவு பலம் மிக்க எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை வீழ்த்தக்கூடிய, நெஞ்சை நிமிர்த்தி காட்டக்கூடிய தோள் வலிமை உடைய, புறமுதுகு காட்டி ஓடாத தோள் வலிமை உடைய ஆற்றல் மிக்க தலைவன் நந்தகோபன் அப்படின்னு நந்தகோபனுடைய பெருமையை முதல்ல ஆண்டாள் நாச்சியார் பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு புது நபரை அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னேன். யாருன்னு பார்ப்போம். அது வந்து நப்பிள்ளை அப்படிங்கிறார். அதாவது நப்பிள்ளைங்கிறவர் நந்தகோபனுடைய மருமகள் அப்படிங்கிறார். நந்தகோபனுடைய மருமகள்னா என்ன? கண்ணனுடைய மனைவி தான் நந்தகோபனுடைய மருமகளாக முடியும் இல்லையா? யார் இந்த நப்பின்னை அப்படி, கண்ணனுடைய மனைவினா யார் இந்த நப்பின்னைங்கிற கேள்வி வரும். யசோதையின் சகோதரன் கும்பகோன். யசோதையினுடைய சகோதரன் பேர் வந்து கும்பகோன். அந்த கும்பகோனுடைய மகள் தான் இந்த நப்பின்னை.
எப்படி வந்து கண்ணன் வந்து அவரை திருமணம் செஞ்சுட்டார் அப்படின்னா, கும்பகோன் வந்து ஒரு அறிக்கை விடுறார். யார் தங்கிட்ட இருக்கக்கூடிய காளையை அடக்குகிறார்களோ அந்த வீரம் நிறைந்த வீரனுக்குத்தான் என் மகள் நப்பின்னியை நான் கல்யாணம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து அந்த காளையை அடக்கி நப்பின்னியை கல்யாணம் செஞ்சுக்கிறார். இப்போ அந்த நப்பின்னியை தான் இங்க புதிய நபரா அறிமுகப்படுத்துறா ஆண்டாள் நாச்சியார் இந்த 18வது பாசுரத்துல. அந்த நப்பின்னை எப்படிப்பட்டவள் என்று சொல்கிறார் என்றால், நல்ல வாசம் மிகுந்த மலர்களை சூடிக்கொள்வதால் நறுமணம் மிக்க கூந்தலை உடையவள் அந்த நப்பின்னை அப்படின்னு சொல்றா. எழுந்து வாமா அப்படின்னு அவளை அறிமுகப்படுத்துற பாடலா இது அமைஞ்சிருக்கு. அடுத்த இரண்டு வரியா பார்ப்போம். வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். இதுல என்ன சொல்றா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார், கோழி அழைக்கக்கூடிய, அதாவது கோழி எப்படி அழைக்கிறதுனா நாலா புறத்துலேருந்தும் நாலு திசையிலேருந்தும் கோழி வந்து அழைக்கக்கூடிய கூவக்கூடிய நேரம் கூவ ஆரம்பிச்சுடுதான் அப்படின்னா நாலு திசையிலேருந்து கோழி கூவுறதுன்னா அந்த இயற்கை வளம் எவ்வளவு மிக்கதாக இருக்கு அப்படிங்கிறத எடுத்து காட்டுறா இங்க. அது மட்டும் இல்ல, குறுக்கத்தி கொடி அப்படின்னு ஒரு கொடி உண்டு. அந்த குறுக்கத்தி கொடியிலேருந்து குயிலினங்கள்லாம் வந்து கூவின்னு இருக்கான். அந்த இயற்கை சூழல் எவ்வளவு வளமா இருக்குன்னு பாருங்க. பல இடத்துல இந்த 18 பாசுரத்துல பல இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். ஆண்டாள் நாச்சியார் அங்க அந்த இடத்துல உள்ள இயற்கை வளத்தை எவ்வளவு மிகுந்ததா இருக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் குறுக்கத்தி கொடியில குயிலினங்கள்லாம் கூவுறதான், நாலு திசையிலேருந்தும் கோழிகள்லாம் அந்த கூவ ஆரம்பிச்சுட்டான். அப்போ இப்படி இயற்கை வளம் மிகுந்த இடமா இருக்கு அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் வந்து இங்க பதிவு பண்றார். அப்படி இயற்கை வளம் மிக்க அந்த இடத்துல அடுத்த நான் மூன்று வரியில, கடைசி மூன்று வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை உலுப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் அப்படிங்கிறார். அதாவது யாருக்கிட்ட சொல்றாரு அப்படின்னா, முதல்ல வந்து கண்ணன்ட்ட சொல்லி பார்த்தா, கண்ணன் எல்லார்கிட்டையும் போய் சொல்லி பார்த்தாரு எழுப்புறதுக்கு, யாரும் எழுந்துக்கல இல்லையா? யார்கிட்ட இப்ப சொல்றார்? நப்பின்னை கிட்ட வந்து சொல்றார். அந்த நப்பின்னையே வர்ணிக்கிறார். எப்படிப்பட்டவள் என்றால், பூக்கள் பந்துக்கள் போல் அழகான மென்மையான விரல்களை கொண்டவள். அந்த நப்பின்னையை கூப்பிடுறார், வந்து வாசல் திறவாய்மா. ஏன் நீ வந்து திறக்கணும் அப்படின்னா, உன் கணவன் கண்ணனை பற்றி, கண்ணனுடைய பெருமைகளை பற்றி பாடி அவனுடைய அருளை பெறுவதற்காக, அவன் கருணை மழையில் நுழைவதற்காக நாங்கள்லாம் தயாரா உன் வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருக்கோம். அதனால உன்னுடைய அருள் கூர்ந்து என் கருணை காட்டி எங்களுக்கு வாசலை திறந்து வாமா அப்படின்னு கண்ணனுடைய பெருமையை பாடுறதுக்காக நின்று கொண்டிருக்கோம். அதனால் அருள் செய்து கதவை திறவாய் அப்படின்னு பாடுற பாடலா இது அமைஞ்சிருக்கு. இதுல தத்துவம் என்னன்னு அப்படின்னு பார்த்தேன்னா, எப்போதும் தெய்வத்தின் அருளை பெற வேண்டும் என்றால் நாம் அம்பிகையின் அருளை முதலில் பெற வேண்டும். அம்பாளை வணங்கிட்டுத்தான் சுவாமியை வணங்குறதுக்கு போகணும். அதாவது தாயார் அனுமதி பெற்ற பிறகுதான் இறைவனை வழிபட வேண்டும் என்பது முறை. அதாவது நேராக அந்த எல்லாரையும் எழுப்பின்னு வரா, யாரும் எழுந்துக்கல. அப்ப என்ன பண்றார்? கண்ணனுடைய மனைவி, கண்ணனுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய நப்பின்னையே முதல்ல போய் முறையிடுறா. அவர் மூலமாக எழுப்புறா எல்லாரையும். அப்படி அமைஞ்சிருக்கு. அதனால இதுல இருந்து என்ன தெரியறது அப்படின்னா, நம்ம ஒரு ஆலயத்துக்கு போறோம்னா முதல்ல போய் தாயாரை சேவிக்கணும். தாயாரை சேவிச்சுட்டு நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் தாயார் பாதத்துல சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறமா அவருடைய அனுமதியை பெற்ற பிறகுதான் நம் சுவாமிக்கு சென்றால் நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். பெருமாள் கோயிலுக்கு போனா நேரா சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது, தாயாரை முதல்ல சேவிக்கணும். வீட்லயே அப்படித்தானே, அப்பாட்ட கோரிக்கை வைத்தால் எளிதில் நடக்காதுங்கிறதுனால தான் அம்மாட்ட சொல்லி அம்மா மூலியமா அப்பாட்ட வருது இல்லையா? அதே போலதான் நாராயணனுக்கு ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதனால் தாயாரிடம் சொல்லி அவளுடைய அருள் மூலமாகத்தான் நாராயணன்ட்ட போகணும். நரசிம்மரோட கோபத்தையே அடக்கியவள் அல்லவா அவள். அதனால கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புவதாக அமைந்திருக்கும் பாடல் தான் இந்த 18வது பாசுரம். இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தோப்பு காரணம். அதாவது பிள்ளையார் கோயிலுக்கு போனால் தோப்பு காரணம் போட்டுக்கிறோம் இல்லையா? அந்த தோப்பு காரணம் எதனால வந்தது, எதனால பிள்ளையார் விநாயகருக்கு தோப்பு காரணம் போடும் பழக்கம் வந்தது, அதன் தோப்பு காரணத்தோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நான் சொன்ன மாதிரி நம்முடைய பல பதிவுல நான் சொல்லிட்டு வரேன். நம் முன்னோர்கள் காலம் காலமா நம்மளோட வழிபாட்டு முறையோட, அதாவது இறை வழிபாட்டோட வாழ்வியல் முறைகளை கலந்து தந்திருக்கிறார்கள். அதனால நம்மளுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், நடைமுறை வாழ்க்கையும் எளிதா இருந்தது. தோப்பு காரணமும் அப்படிதான். தோப்பு காரணம் என்னும் ஒற்றை பயிற்சியின் மூலமாக யோகாசனத்தின் அத்தனை நன்மைகளையும் நாம பெறலாம். தோப்பு காரணம் பற்றி முதல்ல புராணம் சொல்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி அதை செய்யறதுனால அறிவியல் உண்மைகள் என்னங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தோப்பு காரணத்தோட புராண உண்மையை பார்ப்போம், ஏன் தோப்பு காரணம் வந்ததுன்னு. கஜமுகாசுரன் என்னும் அசுரன் ஒருத்தன் இருந்தான். அந்த அசுரன் வந்து பல தவத்தை பெற்று அதனால வந்த வரத்தினோட வலிமையினால தேவர்களை அடிமைப்படுத்தி பலவிதமான கொடுமைகளை அவளுக்கெல்லாம் செஞ்சுட்டு வந்தான். தான் காணும் போதெல்லாம் தோப்பு காரணம் போடணும் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுட்டான். தொல்லை அந்த மாதிரி சொல்லி தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தான். தேவர்களும் வேற வழி இல்லாம அவனை பார்க்கும் போதெல்லாம் தோப்பு காரணம் போட்டு அவன் சொல்றதெல்லாம் செஞ்சுன்னு வந்தாங்க. அந்த தன்னோட அந்த துயரம் தாங்காம என்ன பண்றாங்கன்னா, எல்லா தேவர்களும் போய் விநாயகர் பெருமான்கிட்ட முறையிடுறான். தேவர்களோட பிரார்த்தனையினால மனம் கசிஞ்ச விநாயகர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். விநாயகரை பார்த்தோன்னா தோப்பு காரணம் போடுமாறு கஜமுகாசுரன் ஆணையிடுறான். அதனால மிகுந்த கோபம் அடைந்த விநாயகர் தன் தந்தத்தால் அவனை குத்தி கொன்றார். கஜமுகாசுரனை அழித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா விநாயகருக்கு தோப்பு காரணம் போட்டு மரியாதை செய்கிறார்கள். அன்று முதல் தான் விநாயகருக்கு தோப்பு காரணம் இடும் முறை உண்டானது. இதுதான் வந்து ஆன்மீக ரீதியா எதனால தோப்பு காரணம் போடணுங்கிறதுடைய விளக்கம். இந்த தோப்பு காரணம் போடுறது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள்? அதான் சொன்னேன் இல்லையா, நம்ம முன்னோர்கள் வந்து எதையும் ஒரு அதுல நம்ம அந்த செயலை செஞ்சோம்னா அந்த செயல்ல ஒரு நன்மை இருக்கா மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் நம்ம வாழ்வியலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம் முன்னோர்கள் விநாயகர் வழிபாட்டை ஒரு பகுதியாக தோப்பு காரணம்னு வச்சிருந்தாங்க. நம்ம கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பா விநாயகரை வழிபடுவோம். விநாயகரை வழிபட்டா தோப்பு காரணம்னு ஒண்ணு போடுவோம் இல்லையா? யோகாசனம்னு சொன்னா செய்ய மாட்டோம். ஆனா தோப்பு காரணம்ங்கிறது நம்மளுடைய நடைமுறை பழக்கத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த தோப்பு காரணம் போடும்போது நமக்கு என்ன பண்றோம், நம்ம காது மடல்களை பிடிச்சுக்கிறோம். ரெண்டு காதல் மடல்களையும் பிடிச்சுக்கிறோம். காது மடல்கள்ல தான் உடலை இணைக்கிற அத்தனை புள்ளிகளும் இருக்கிறது. காது மடல்களை பிடித்து தோப்பு காரணம் போடும்போது உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான ஒரு தூண்டுதல் கிடைக்கும். அப்புறம் உட்கார்ந்து எழும்போது காலில் உள்ள சோலியஸ் அப்படிங்கிற தசை வந்து இயங்க ஆரம்பிக்கிறது. சோலியஸ் தசையினால உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீரா பாய ஆரம்பிக்கும். அதாவது இதயத்தோட தசை போலதான் இதுவும் வேலை செய்யறது. சரி, இப்படிப்பட்ட தோப்புக்காரணம்னா இஷ்டத்துக்கு வெறுமை பிடிச்சிட்டு போட்டுட்டு வர்றது இல்லை. தோப்பு காரணத்தை முறையா போடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அது எப்படி போடணும், அப்பதான் அதனுடைய பலன்களை நம்ம முழுசா அனுபவிக்க முடியும். முதலில் நம்முடைய தோள்பட்டை அளவுக்கு கால்களை பிரித்து வைத்து நிற்க வேண்டும். இடது கையால் வலது காது மடலையும் வலது கையால் இடது காது மடலையும் பிடிக்க வேண்டும். தலையை நேரா வச்சுட்டு மூச்சு காற்றை உள்ள இழுக்கணும். நம்மால் எந்த அளவு சிரமமும் இல்லாமல் உட்கார முடியுமோ அந்த அளவு உட்கார வேண்டும். அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு மூச்சு காற்றை உள்ள இழுத்துட்டு அந்த மாதிரி உட்காரணும். அப்புறம் பின் மூச்சு காற்றை வெளிவிட்டவாறே எழுந்து நிற்க வேண்டும். இப்படி நம்ம தோப்புக்காரணம் போட்டா நம்மளோட தண்டு வடத்தின் மூலாதாரத்தில் சக்தி உருவாகும். தினமும் ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து இதை செஞ்சாலே நம்ம வேற எந்த உடற்பயிற்சியும் செய்ய தேவையில்லை. வெளிநாடுகள்லாம் இதுக்கு பேர் வந்து சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேர். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே தோப்புக்காரணம்னு ஒன்றத்தை உருவாக்கி அதை வந்து நம்மளுடைய வழிபாட்டின் ஒரு பகுதியாகவே இணைத்துள்ளார்கள். அதனால நாம் இனிமே ஆலயத்துக்கு செல்லும் போதெல்லாம் விநாயகர் பெருமானிடம் தோப்பு காரணத்தை போடும் பழக்கத்தை உருவாக்கின்றோம்னா அவளோட அருளும் ஆசியும் கிடைக்கும். அதோட தோப்பு காரணத்தால் போடுவதனால் நம்மளுக்கு உடல் நல நன்மைகளும் ஏற்படும். இத்துடன் நாளை மீண்டும் ஒரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக தகவலினுடனும் சந்திக்கிறேன். நன்றி.